நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாகை தொகுதியில் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட நாகை நாடாளுமன்ற வேட்பாளர் வை செல்வராஜ் நான்கு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து நாற்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று அதிமுக வேட்பாளர் சுஜித் சங்கரை விட இரண்டு லட்சத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகே பி எஸ் ஆர் நினைவு மண்டபத்தில் பி சீனிவாசராவ் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு வை செல்வராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, உலகநாதன், சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர், நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து இந்திய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் மேளதாளம் முழங்க நகர் பகுதிகளில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து ஊர்வலமாக சென்றனர். தொடர்ந்து புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் திருவள்ளுவர் சிலை, இமானுவேல் சேகரனார் சிலை, பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள காமராஜர் சிலை, நாகை சாலையில் உள்ள அண்ணா சிலை மற்றும் பட்டுக்கோட்டை சாலையில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலை உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். ஊர்வலத்தின் போது மேளதாளம் இசைக்கு ஏற்ப நபர் ஒருவர் பிரேக் டான்ஸ் ஆடி வந்தது அனைவரின் கவனத்தை ஈர்த்தது.
என்ன உள்ள போங்க, உள்ள போங்க நீங்க.
ஈரோட்டு சிங்கம் புதுப்பிரிவு பிரகடனம் தந்தை பெரியாருடைய திருவுருவ சிலைக்கு நாகை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அருமை பெரியவர்களே, இந்திய ஜனநாயகத்தை பாதுகாத்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்த வகையில்.
போங்க போங்க, அப்படியே எல்லாம் போங்க போங்க அப்படியே. அண்ணா அண்ணா கே.
எல்லாம் சரி.